Like uh, good touch, bad touch.
Good touch bad டச்ன்றதெல்லாம் வந்து சார், அது எல்லாருக்கும் தெரியுது இப்போது, எல்லா கிட்ஸுக்கும் தெரியுது. இப்போ ப்ரீ ஸ்கூல் அனுப்பும்பொழுதே அங்கேயே வந்து they are teaching good touch bad touch எல்லாமே. வேர்ட்ஸு கூட எப்படி நம்ம ப்ராப்பராக கவனிக்கணும், ஒருத்தவங்க நம்ம கிட்ட பேசுகிற வார்த்தைகள் இன்டென்ஷன்ஸை வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறத வந்து அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும்.
ஸோ ஒரு சைக்காலஜியாக நம்ம வந்துட்டு classes, yeah, that's what I was about to say.
சைக்கலாஜிக்கல் கிளாஸஸ் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ஸில் வந்து நடக்கணும்.
ஓகே
சும்மா வந்து அந்த குழந்தை படிக்கல, அந்த குழந்தை வந்து மார்க்கில் கம்மியாக இருக்காங்க, இப்போ புதுசு புதுசாக அந்த குழந்தை மேக்ஸ் சரியாக வரலன்னா ஒரு இது சொல்கிறாங்க, குறைபாடு சொல்கிறாங்க, இங்கிலீஷ் சரியாக வரல, அதெல்லாம் பண்ணாமல் ஒரு குழந்தைய வந்து அவங்களோட சைல்டுஹுட்டை என்ஜாய் பண்ண வைக்கிறது தான் இந்த சொசைட்டியோடைய ஒரு பிரதானமான வேலையாக இருக்கணும்.
ஓகே.
நீங்கள் வந்து ப்ரெஷர் பண்ணாமல் அந்த குழந்தைய நீ இங்கே போகாத, அங்கே போகாத, இப்படி ட்ரெஸ் பண்ணாத, அப்படி பண்ணாத, இது போடாத, அது போ இந்த ப்ரெஷர் பண்ணாமல் சைக்கலாஜிக்கலாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் வளர்த்து கொடுக்கணும்.